உலகிலேயே யானையை விட பெரிய விலங்கு எதுன்னு கேட்டா அது நீல திமிங்கலம் தான். கடல்வாழ் உயிரினமான இது ஒரு பாலூட்டி வகையை சேர்ந்தது. சராசரியா எண்பது முதல் நூறு அடி நீளம் இருக்கும். நூத்தி ஐம்பது டன் எடை கொண்டது. லைட் கிரே அண்ட் நீல கலர்ல அழகா இருக்கும் அந்த திமிங்கலம் எண்பது முதல் தொண்ணூறு வயது வரைக்கும் இருக்குங்க. இது வருஷத்துக்கு ஒரு குட்டி போடும். கடல்ல இருக்கிற பெரிய மீன்கள், நீர்நாய் கூட இது சாப்பிடும். ரெண்டாயிரத்தி பதினாலுல கனடாவில் கரை ஒதுங்கிய ஒரு நீல திமிங்கலத்தின் ஹார்ட் எவ்வளவு பெருசுன்னு பாருங்களேன். ஒன்னு புள்ளி ரெண்டு மீட்டர் அகலம், ஒன்னு புள்ளி ஐந்து மீட்டர் நீளமும் ஒரு சின்ன கார் சைஸ்ல இருந்திருக்கு. ஹார்ட் பீட்டு மூணு கிலோமீட்டர் வரைக்கும் கேட்குமா. பாதுகாக்கப்பட்ட இந்த திமிங்கலத்தின் இதயம் அருங்காட்சியகத்தில் மக்களின் பார்வைக்காக வச்சிருக்காங்க. இதயம் இவ்வளவு பெருசா இருந்தாலும் அதோட கண்கள் ரொம்ப சின்னதாவே இருக்கும். நூத்தி அறுபத்தி ரெண்டு மீட்டர் ஆழம் வரைக்கும் கடலுக்குள் நீந்தும். இந்த திமிங்கலத்தோட கொழுப்பு மற்றும் எண்ணெய்க்காக வேட்டையாடப்படுவதால் அழிந்து கொண்டிருக்கும் உயிரினங்கள் பட்டியல்ல இதுவும் ஒன்னா இருக்குங்க.